வணக்கம். இப்போ மூல நோயால் பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக அதுலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு பாகக்காய் வந்துட்டு அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். அந்த மாதிரி சேர்த்து ஒரு வாரத்தில் மூன்று நான்கு தடவை சேர்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா நோயோட கடுமை குறையும். அப்புறம் வந்துட்டு என்ன பண்ணலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாகற்கொடி இருக்கு இல்லைங்களா, அந்த கொடியிலேருந்து இலைகளை பறித்து அதில் வந்து இரண்டு தேக்கரண்டி அளவு சாறு எடுத்துக்கணும். அதை வந்து மோரில் கலந் கலக்கி காலையில் வந்து குடிச்சு குடிக்கணும். இந்த மாதிரி ஒரு நாற்பது நாட்கள் வந்துட்டு தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா முக்கால் பகுதி நோயோட தாக்கம் வந்துட்டு குறைஞ்சிடும். அதே மாதிரி பாகக்காயிலிருந்து சாறு எடுத்து குடித்தாலும் ஒரு சிறப்பான பலன் கிடைக்கும். பாகக்காய் வந்துட்டு உணவாக சாப்பிட்றத காட்டிலும் பாகக்காய் சாறு குடிக்கிறது வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக தெரியும். ஏன்னா அதுக்கு காரணம் வந்து அதில் இருக்கிற அதிகப்படியான கசப்பு. ஆனால் அதுலேருந்து இப்போ மூல நோய்க்கு வந்து நம்ம என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த மாதிரி குடிச்சிட்டு வரும்போது நம்மளுக்கு அதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அவங்க வந்துட்டு இந்த பாகக்காய் சாறு இந்த கசப்பை எண்ணி பார்க்காம குடிச்சிருவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா காலையில் பாகக்காய் சாறு குடிச்சிட்டு வர்றவங்களுக்கு வந்துட்டு தொற்று நோய் எதுவுமே வராது. காலம் முழுதும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலவங்களுக்கு வந்துட்டு யூரின் போகும்போது ஒரு மாதிரி ரொம்ப எரிச்சல் எடுக்கும். அவங்க வந்து ரெண்டு நாட்களுக்கு வந்துட்டு தொடர்ந்து உணவில் பாகக்காயை சேர்த்துட்டு வந்தால் அந்த எரிச்சல் வந்துட்டு நீங்கிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.